பதிவானது நல்ல உள்ளங்களையும் நல்ல மனதையும் கொண்ட நல்ல எண்ணங்களையும் கொண்ட அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த பதிவு வந்து சேரப்போகுதுங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. இறைவன் அருளால் இந்த பதிவானது எல்லாம் வல்ல நல்ல உள்ளங்களுக்கு இது கிடைக்க போகுதுங்க. கன்னிராசிக்காரர்கள் படாத பாடுபட்டுட்டீங்க. இது நாள் வரையிலும் எவ்வளவோ சவால்களை சந்திச்சிட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியாமல் பிறருக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் கட்டுப்பட்டு அனைத்து செயல்களையும் செஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியாக தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக காதல் திருமணம்ன்றவங்க காதல் செஞ்சுட்டு அவங்களால திருமணம் பண்ணிக்க முடியாமல் குடும்ப சூழ்நிலைக்காக விட்டு கொடுத்தவங்க கன்னிராசியில் அதிகப்படியான பேர் இருப்பீங்க. ஏன்னா வாழ்க்கையில் அவங்களோட லட்சியம் ஒரு பெண்ணை மணறதோ இல்லை ஒரு ஆணை நாம் மணந்து கொள்வதோன்னு எடுத்திருந்தாலும் முடிவு எடுத்திருந்தாலும் குடும்பத்திற்காக சில நேரங்களில் விட்டு கொடுத்துருப்பீங்க. இல்லை பெரியோர்களின் தலையீடுனால அந்த கைவிடப்பட்டிருக்கும் அந்த காதலானது. இது பெரும்பாலான கன்னிராசிக்கு நடந்திருக்கும். இதெல்லாம் ஒரு வழியாக தாங்க இருந்திருக்கும். ஏன்னா சில வழிகளுக்கு நம்ம வந்து காரணம்னு சொல்ல முடியாது, அந்த வழியே எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு வழியில் நீங்கள் தவிச்சிருப்பீங்க. வெளியே இருந்து கேட்குறவங்களுக்கு வேணால் சாதாரணமாக தெரியலாம், ஒரு சில பிரிவுகளை கூட சந்திச்சுக்கலாம். ஆனால் காதல் வழின்றது ரொம்ப கஷ்டமான ஒன்று தான். அதை நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் பல இடங்களில் சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு குடும்பத்தில் மட்டும்தான் ஒரு நிம்மதி இருக்குமானா இருக்காதுங்க. குடும்பத்திலேயும் சில குழப்பங்கள் மற்றும் வந்து சிறு வயதிலிருந்தே நம்ம ஒன்று நினைக்கிறோம் அது நடக்க மாட்டேங்கிறதுன்ற எண்ணங்கள் பல கன்னிராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா எப்பயுமே ஒரு சாதாரண சூழ்நிலை உங்களை வந்திருக்காது. எப்பொழுதும் ஒரு அசாதாரண சூழ்நிலையிலேயே வாழ்ந்தவர்களாக இருப்பீங்க. அந்த சிறு வயதை அந்த இடத்துல கடந்திருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுத்துருக்கும். அதே போல் திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும் பொழுது பல நேரங்களில் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போனவர்களாக தான் இருப்பீங்க. அதனால் ஓரளவுக்கு குடும்பமானது ஒரு நல்ல இடத்துக்கு இருக்கும். இருந்தாலும் ஒரு சில கன்னிராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை அது கிடையாதுன்ற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு உங்களோட புரிதலுக்கும் இணைந்த அவர்கள் வந்து சரியான அமைப்பில் இல்லாமல் உங்களுக்கு சில சங்கடங்களை கொடுத்துருப்பாங்க. அது வந்து துணை சரியாக அமைஞ்சாதானே சரியான ரூட்டில் நம்ம போக முடியும். அந்த இடத்தில் வந்து அந்த இடத்தோட உங்களுக்கு ஸ்டாப் ஆகுது. அந்த சந்தோஷமானது அந்த இடத்துலையே நிறுத்தப்பட்டதாக நீங்கள் நினச்சிக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஏன்னா வரக்கூடிய காலங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிரகமானது நல்ல பலனை தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு என்னதான் பின்னடைவு இருந்தாலும் அவங்க வந்து வாழ்க்கையை முன்னேற்றி நகர்த்திக்கிட்டு போகணுன்ற எண்ணத்தோடு தான் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க.
எப்பயுமே ஒரு கவனம் வந்து குடும்பத்து மேலே இருக்கும், தொழில் மேலே இருக்கும். செய்ய செய்ய வேலையில் எந்த வேலை செய்தாலும் அது வந்து சரியாக இருக்கணும், அமைப்பானது சரியாக இருக்கணும்னு இது நாள் வரைக்கும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு கிரகமானது நல்ல பலனை தாங்க கொடுக்குது. சூரியனும் புதனும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் யாருன்னும் பொழுது புதன் பகவான். அப்போ உங்களுக்கு சப்போர்ட் கிடைத்தால்தான் மற்ற கிரகங்களோட சப்போர்ட்டும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது நிதர்சனமான உண்மைக்கு இப்போ நீங்கள் வர ஆரம்பிப்பீங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். எது சரி எது தவறு, யார் சரியானவர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள்ன்ற தெளிவு கிடைக்கும் முதல்ல. இப்போ அதுதாங்க நடக்குது. ஏன்னா எடுத்த உடனே உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறிடும், என் வாழ்க்கையில் அப்படியே எல்லாமே சிறப்பாகிடும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான காலம் இது கிடையாதுங்க. படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான காலகட்டம் இது. ஒரே நாளில் எதுவும் செஞ்சு முடிக்கவும் முடியாது, செய்யவும் கூடாது. அதுதான் உண்மை. ஒன்று ஒன்றா செய்யும் பொழுது தாங்க அது ஆரோக்கியமானதாக சிறப்பு மிக்கதாக இருக்கும். ஒரே முட்டா நம்ம எது செய்தாலும் அது நமக்கு நிலைக்காமல் போயிடுச்சுன்னா அது பின்னாடி கஷ்டம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு நல்லதை செய்வதற்காக ரெடியாக இருக்காருங்க. அதே போல் பண வரவு ஏற்படுங்க. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளோ சிக்கல்களோ நீங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்த இடத்துல இருந்து எனக்கு பணம் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உரிய பணம் உங்களை வந்து சென்று அடைஞ்சிருங்க. உங்களுக்கு வந்துடும். எந்த விதத்திலும் கவலைப்பட தேவையில்லை. இதனாலலாம் உடம்பு சரியில்லாமல் போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. கொடுத்துட்டு வாங்க முடியாமல் மன சங்கடத்திலே இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் உரிய பணமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான வேலை முழுமையாக இருக்குங்க. வேலை சுமை குறையும். ஆனால் வேலையை நேர்த்தியாக பண்ணுவீங்க. ஒரு பாராட்டுதலோ ஒரு சந்தோஷமோ உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நிம்மதியாக இருக்கும். அதே போல் கன்னி ராசியில் வந்து செவ்வாய் பகவான் கொஞ்சம் வந்து சரியில்லாமல் இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வண்டி கரெக்டாக இருக்கா, பிரேக் கரெக்டாக இருக்கா, பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கா, காற்று இருக்கா, எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பாதி வழியில் நின்னாலும் கஷ்டம், ஏதாவது ஒன்றுனாலும் நமக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் முடிந்த வரையிலும் வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை இந்த காலகட்டம். ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு ஏற்படுங்க. இப்போ ஊர் பயணங்கள்லாம் அதிகமாக போவீங்க. அதே போல் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலாலாம் செல்லக்கூடிய காலமாக இது இருக்குது. ஆன்மீகத்தின் மீது கடவுள் பக்தி அதிகமாகும். வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் நீங்கள் கடவுள் பக்தியோடு நடந்துக்குவீங்க. அவங்களையும் உங்கள் வழிக்கு கொண்டுட்டு வரணும்னு பார்ப்பீங்க. சில நேரங்களில் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலாம். சில நேரங்களில் அது வந்து எனக்கு சரி வராதுன்னு அவங்க சொல்லக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அதனால் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் சில இடங்களில் நீங்கள் பேசாமல் மௌனமாக இருக்கிறதும் உங்களுக்கு பிரச்சனை தாங்க.
கன்னிராசிக்காரர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ரொம்ப மௌனமாகவே அமைதியாகவே அந்த இடத்த கடந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத மனக்கசப்பை தாங்க கொடுக்கும். உங்கள் பேரில் வீண் பழியை ஏற்படுத்தும். சில விஷயங்களை தெளிவாக பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்க. தெள்ள தெளிவாக உங்களை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணி தாங்க ஆகணும். ஏன்னா அந்த மாதிரியான அமைப்பை இப்போ வந்து சந்திர பகவான் கொடுக்குறார். உங்கள் பேரில் ஏதோ சின்னதாக வந்து சின்ன மிஸ்டேக் வரதோ இல்லை யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டிய விஷயமாகவும் மாறக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எதையும் சொல்லாதீங்க. அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு போயிட்டு அதை அப்படியே அங்கே சொல்லி இன்னும் வீண் பிரச்சனைகளையோ தேவையில்லாத உங்கள் பேரில் இருக்கிற மரியாதையோ கெடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தொழில் வளர்ச்சி, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் எல்லாத்தையும் கொடுத்தாலும் விரய செலவும் கொடுக்குறாருன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த இடத்த நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா வீண் விரயங்கள் ஆவதை நீங்கள் தவிர்த்தாலே சில பிரச்சனைகள் உங்களை கிட்ட நெருங்காது. ஏன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் அந்த சில இடங்களில் நீங்கள் பேசும்பொழுது கூட சிக்கல்களாகும். அதே போல் புதன் பகவான் சப்போர்ட்டு, சூரிய பகவான் சப்போர்ட்டு, செவ்வாய் பகவானும் சப்போர்ட் பண்ணிட்டாரு. ஆனால் உங்களுக்கு குரு பகவான் சில இடங்களில் இதை மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் திருமணத்தில் வந்து சின்ன சின்னதாக ஒரு மன கசப்போ ஏதோ ஒன்று ஏற்படுற மாதிரி இருந்தால் அந்த இடத்த கொஞ்சம் நிதானமாக யோசித்து அதன்படி செயல்பட்டு அந்த திருமணத்தை நடத்திக்கோங்க. இப்போ திருமண யோகமும் இருக்குது. சுய ஜாதகத்தை பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட சுய ஜாதகத்தில் தசாபுத்தி கரெக்டாக குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தால் தாராளமாக திருமணம் பண்ணிக்கோங்க. சில விஷயங்களை கரெக்டாக கேட்டு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா காலத்திற்கும் நாம் வந்து வாழக்கூடிய வாழ்க்கை இந்த நேரம் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அது காலத்துக்கும் பிரச்சனையாகும். அந்த நேரம் மாறிட்ட பிறகு நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல் உடம்புல ஏதாவது சின்ன சின்னதாக உடல் தேக ஆரோக்கியம் உங்களுக்கு கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் உங்களை விட்டு விலகி ரொம்ப நாள் ஆனாலும் சில நேரங்களில் அந்த சனியோட தாக்கம் வேறு இடத்துல இருந்து பார்க்கும் பொழுதும் உங்களுக்கு கிடைக்குது. அதனால் உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும். நுரையீரல், வயிறு, கண் பார்வை இதெல்லாம் கரெக்டாக இருக்குதா எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு அல்சராலெல்லாம் பெரிய பாடுபடுவாங்க. ஏன் வயிறு வலிக்குதுன்னே புரியாத அளவிற்கு உங்களுக்கு வயிறுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாலும் நீங்கள் வந்து ஆயுள் தீர்க்கெல்லாம் இருக்குதுங்க. உடல் ரீதியான பிரச்சனை கூட தீந்துரும். ஆனால் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஏதோ சின்னதாக மிஸ்டேக் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து அதிகப்படியான செலவுகள் செய்யக்கூடிய நேரமாகவும் இது அமையுதுங்க.
அதே போல் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தாராளமாக இப்போ இறங்கி செய்யலாம். வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், வீட்டை ஏற்கனவே இருக்கிற வீட்டையே நான் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடிய நேரம்லாம் இருக்குது. ஆனால் விரயம் அந்த மாதிரியான ஒரு விரயம் தான், சுப விரயமாக இப்போ உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் கன்னிராசியை பொறுத்தவரையிலும் தந்தை சப்போர்ட்டை விட தாய் சப்போர்ட் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்க மீது ஒரு நம்பிக்கை உங்களுக்கும் ஏற்படும், அவங்களும் உங்களை நம்புவாங்க. இதனால் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். தாய் மகனாக இருக்கலாம், தாய் மகளாக இருந்தாலும் சரிங்க, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சுமூகமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு இன்னும் அது பலம் சேர்க்கக்கூடியதாக அமையுது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. தொழில் முன்னேற்றம் கூட ஓகே தான். உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் கடந்து வந்த அளவுக்கு இனிமே இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்னதாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொண்டு போகக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் தான் நீங்கள். அதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரன் கொஞ்சம் சரியில்லாத பொழுது பணம் விரயம் தான் ஏற்படும். ஆனால் மற்றவர்களால் உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும். மற்றவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் வர்றது, இல்லை கொடுக்க வேண்டிய பணம் திருப்பி வர்றது, அந்த மாதிரியான அமைப்பை கொடுக்குறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல செலவாக இருந்தாலும் செலவு செலவு தானே, உங்கள் கையை விட்டு பணம் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களாக மாறுவதற்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருக்காருங்க. தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு எலெக்ஷனில் நிற்கிறீங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாணவர்களாக இருந்தாலும் மாணவர்களாக அந்த தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களாக உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில் இருக்கார். அழகு பொருந்தியவர்களாக மாறுவீங்க. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் தேஜஸ் தெரியும். இது எல்லாமே பார்க்கும்பொழுதே சொல்லுவாங்க, அந்த குழந்தை நல்லா படிக்கிற குழந்தைங்க, அந்த பையன் நல்லா படிப்பான், அந்த பொண்ணு நல்லா படிக்குன்ற மாதிரி உங்கள் முகத்தில் ஒரு பொலிவு ஏற்படும், அது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் உழைப்பின் மீது உங்களுக்கும் ஒரு ஆர்வம் ஏற்படும். உழைப்புனா இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே சோம்பேறித்தனம் இருக்காது. இருந்தாலும் சில நேரங்களில் அலட்சியமாக இருப்பீங்க, கொஞ்சம் அலட்சியப்படுத்துவீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலை மீது அதீத அன்பும் அதீத எண்ணங்களும் ஏற்படும். அதில் ஈடுபாடோட முழுமையாக அந்த வேலையை செய்து முடிப்பீங்க. உழைப்பின் மீது உங்களுக்கு உழைப்பாளியாக உங்கள் மனசே நீங்கள் ஏற்றுக்குவீங்க. இந்த வேலையை நான் முழுசாக செஞ்சு முடிக்கணும், இதில் யாரோட தலையீடும் இருக்கக்கூடாது, என்னோட வேலை அப்படிங்கிற உரிய நம்பிக்கையோடு அந்த வேலையை முடித்து வெற்றி காணக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாருங்க. முதல்ல தைரியம் தான் இருந்தாலே நம்ம எந்த பிரச்சனை வந்தாலும் தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம்ல. அந்த தைரியத்தை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். எல்லா இடத்துலையும் சப்போர்ட் கிடைக்க வைப்பார். உறவுகள் மூலம் நிமிர்ந்து நிற்க வைப்பார். யார் முன்னாடியெல்லாம் ஜெயிக்கணும்னு நினச்சிங்களோ அது அவங்க உங்களை பார்த்து அந்த அளவிற்கு பெருமைப்பட வைக்கக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். தைரியமாக இருக்க வைப்பார். தலை நிமிர்ந்து நிற்பீங்க. அப்போ தலை நிமிர்ந்து நிற்கிறீங்கனாலே மற்றவங்க முன்னாடி அப்போ நீங்கள் ஏதோ ஒன்று சாதிச்சிங்கன்னு தானே அர்த்தம். அந்த போல தான் உங்களுடைய சாதனை நல்லபடியாக இருக்கும்.
யாரையெல்லாம் இதனால் வரைக்கும் உங்களை ஏமாத்துனாங்களோ அத்தனை பேரும் உங்களுக்கு சல்யூட் போடக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இனிமேல் உங்களை யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. இருந்தாலும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா முதுகு பின்னாடி குத்துறவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. முகத்துக்கு முகம் ஏதாவதுன்னா நம்ம அதை அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் மறைமுகமாக நமக்கு தேவையில்லாத வந்து கோபத்தையோ இல்லை எரிச்சலையோ நம்ம பேரில் திணிச்சிருவாங்க. அவங்களோட பொறாமைக்கு நாம் பலிகடா ஆயிடுவோம். அதனால் முடிந்த வரையிலும் எதிர்க்க இருக்கக்கூடியவங்கள சரியாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருங்க. மறைமுக எதிரிகள் இருந்தால் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. பகைவர்களை சில நேரங்களில் அவர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பகை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதே போல் அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில முடிவுகளை நீங்கள் துணிச்சலாக எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. துணிச்சலாக எடுப்பீங்க. இதை செய்யணும் அதை செய்யணுங்கிற விஷயத்தை தெளிவாக எடுத்து அதன்படி செயல்படும் பொழுது வாழ்க்கையில் உங்களுக்கு பலம் மிக்கவர்களாக நீங்கள் மாறிடுவீங்க. பெருமாள் கோவில்களுக்கு அதிகமாக போங்க, ஹனுமன் கோவில்களுக்கு போங்க. அதே போல் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்கும். பண ரீதியான பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சிலவங்க நெல்லிக்காய் வாங்கிட்டு போயிட்டு மகாலட்சுமி பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நீங்கள் அதை பயன்படுத்தும் பொழுது படிப்படியாக கடன் சுமை குறையும், பண வரவு ஏற்படும், மன மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்திலையும் ஒரு சந்தோஷம், ஒரு நிறைவு, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை சுற்றி ஒரு நல்ல வைப்ரேஷன் வருவதற்கான சூழ்நிலையை மகாலட்சுமி அருளால் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்களை நாம் பரிகாரமாக செய்யும் பொழுது நமக்கு வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு மாற்றம் வேணும்னா சில விஷயங்களை நாம் கடைப்பிடித்து தான் ஆகணும். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் கிடைக்கணும்னாலும் கிடைக்காது. நான் எல்லாமே செஞ்சுட்டேன் அப்போ எனக்கு கிடைக்கலன்னாலும் அது கிடைக்காதுங்க. அதுக்கு ஒரே வழி நீங்கள் வந்து பிரபஞ்சத்திடம் தான் அதெல்லாம் பெறணும். எல்லா நேரமும் நமக்கு வந்து ஒரே மாதிரி இருக்காது. என்னதான் கட்டங்கள் வந்து சரியாக இருந்தாலும் தசா புத்தியில் நமக்கு சில விஷயங்கள் நடக்காத பொழுது அப்போ நமக்கு எதுவுமே நடக்காதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களுக்கு பிரபஞ்சம் என்ன கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்குது. ஆனால் நாம தான் அதை போய் வாங்குறதில்ல. அதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா முறையாக நீங்கள் வந்து பேசலாம். எனக்கு எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். வாயை விட்டு உங்களுக்கு நீங்கள் பேசும்பொழுதே அது பிரபஞ்சத்தில் ஒலிக்கும் பொழுதே உங்களுக்கு உரியது உங்களை வந்து சேர்ந்துடும். நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களை தேடிக்கிட்டு இருக்குன்னு தானே அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் பழமொழியாக நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை வந்து அடைஞ்சிரும். ஆனால் அது காலம் வேணால் எப்படி இருக்கும்னு தெரியல. அதே போல் சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த தடைகள்லாம் வராமல் இருக்கணும்னா இறை மீது நம்பிக்கை வைங்க, பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைங்க, உங்கள் மீதே நீங்கள் நம்பிக்கை வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது.
கன்னிராசியை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான வலு சேர்க்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இறைவன் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையான பெற்ற ராசியாக தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் ஆலோசனை பண்ணணும், உஷாராக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், கரெக்டாக முடிவு எடுக்கணும். இதெல்லாம் செய்யும் பொழுது வாழ்க்கை உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த மாற்றமானது எதிர்க்கே வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாற்றி கொடுக்கும். ஏன்னா பேஸ் சரியாக இருந்தால் தானே மேலே எழும்பி போயிட்டே இருக்கலாம். அது போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு அடிப்படையாக அமைந்து மற்ற அனைத்துமே உங்களுக்கு நல்ல வரவாகவும் நல்ல செயலாகவும் இருக்குங்க.